வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். இந்த பதிவில் என்ன நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, மூலிகையை வச்சு ஒரு parikaram செய்ய போகிறோம். அந்த parikaram வந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் எந்த கஷ்டம், கவலை, மனக்கவலை எது இருந்தாலும் இது சரி பண்ணிவிடும். இந்த மூலிகை வந்து அவ்வளோ அபூர்வமானது. இது நீங்கள் வீட்டில் வச்சு இந்த மூலிகை வச்சு வளர்த்துக்குன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா வீட்டில் எந்த கஷ்டம் எது இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து ஈஸியான முறையில் இது எடுத்துரும். நீங்கள் வந்து அந்த மூலிகையை வச்சு நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, மண்பானை விற்கிது இல்லையா, சட்டி பானை விற்கிது இல்லையா, அங்கே போயிட்டு ஒரு மண் ஜாடி ஒன்று வாங்கிக்கிங்க. பூஞ்சாடி மாரி. பூஞ்சாடின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த ஜாடி வாங்கி வந்து வீட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த செடி எடுக்க போகிற அன்னைக்கு, இந்த செடி என்ன செடினா தொட்டாசிணுங்கி செடி, இந்த செடியோட பேர். இதை என்ன பண்ணுறீங்க, போயிட்டு அமாவாசை கழிச்சு இது வளர்புறையில் தான் எடுக்கணும். பௌர்ணமி அன்றைக்கி எடுக்கலாம். அன்றைக்கி தான் வந்து கொஞ்சம், அன்றைக்கி கிழமை எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, பௌர்ணமி அன்றைக்கி காலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு இந்த செடியை வந்து அதுக்கு முதல் நாளே, பௌர்ணமிக்கு முதல் நாளே போயிட்டு செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுட்டு வந்துடுங்க. பார்த்து வச்சுட்டு அந்த செடி வேரில் வந்து தண்ணி ஊற்றிட்டு வந்துடுங்க. தண்ணி ஊற்றிட்டு வந்துடுங்க. அப்படி தண்ணி ஊற்றி அப்படி பிடுங்க முடிஞ்சால் இப்போ பிடுங்குற பதத்தில் உங்களுக்கு தெரியும். எப்படின்னா ஒரு ஈரப்பதம் இருக்கும். ஈரமாக இருந்ததுன்னா பார்த்து வச்சுட்டு வந்துடுங்க. ஈரம் இல்லாத நல்லா காஞ்சி போன மாரி இருந்ததுன்னா அதை பிடுங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு வந்துடுங்க. அந்த பௌர்ணமி அன்னைக்கு காலைல போயிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த செடியை வேறு இடம் பிடுங்கிக்கிங்க. செடி இப்போ பிடுங்க முடிஞ்சால் பிடுங்கி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு விரை, அந்த செடியோட விரை இருக்குது இல்லையா, அந்த விரை இருந்தால் கூட எடுத்துக்கலாம். விரைய எடுத்து வந்து போட்டு வச்சு பதிவு போட்டால் கூட முளைச்சிரும். அப்படி அது போல் போட்டு முளைக்க வைக்கிற மாதிரி இருந்தாலும் அன்றைக்கி எடுத்து வந்து முளைக்க வச்சுக்கிங்க. அது வந்து முளைச்சி வரதுக்கு ஒரு 10-15 நாள் ஆகும். அந்த செடி விரை போட்டிங்கன்னா போட்டு முளைச்சி வரத்துக்கு. அதுபோல் விரை எடுத்து வந்து போட்டு முளைக்க வச்சு நீங்கள் செஞ்சாலும் செய்யலாம் அந்த parikaram. இல்லை அந்த செடி உங்களால் முடிஞ்சு பிடுங்கி எடுத்து வந்து அதை பதிவு போட்டு அதை துளுக்க வச்சு செஞ்சாலும் செய்யலாம். அது உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். என்ன பண்ணுறீங்க, அந்த செடியை வச்சு துளிர் வருது இல்லையா, அன்றைக்கி பௌர்ணமி அன்றைக்கி பிடிங்க வந்து இதை வச்சிருங்க. நட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, அது துளுத்துக்குன்னு வந்ததுன்னா துளிர் புது இலை விடும்பார். ஒரு மாதிரியாக பிடிங்கின்னு வந்து வச்சு ஒரு 4 நாளைக்கு 3 நாளைக்கு வதங்கி போன மாதிரியே இருக்கும், ஒரு மாதிரியாக தோண்டு போன மாதிரியா. அப்புறம் அதுவாக நீங்கள் தண்ணீர் வர தெளிச்சின்னு வர வர என்ன பண்ணும், பச்சை பிடிச்சி ஒரு மாதிரியா பச்சை பச்சைன்னு ஒரு மாதிரியா ஒரு இதாகும். உங்களுக்கே தெரியும் அந்த செடி துளுக்குது, பச்சை பிடிச்சிக்கிச்சின்னு தெரியும். அப்படி உங்களுக்கு இந்த செடி எல்லாமே நீங்கள் விரை வாங்கியாந்து பதிவு போட்டு முளைக்க வச்சாலும் உங்களுக்கு நல்லது தான். எப்படி வேணாலும் செய்யலாம். நீங்கள் அது துளுத்து வந்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு எந்த காரியம், சகல காரியம், நீங்கள் எந்த காரியமாக போகிறீங்களோ எல்லாத்தையும் வந்து இது நடத்தி கொடுக்கும். நீங்கள் போகும்போது என்ன பண்ணுறீங்க, காலையில் தூங்கி ஏந்து வெளியில் கிளம்புறீங்களா, ஒரு வேலையாக போகிறீங்களா, இந்த செடியை நல்லா அப்படியே என்ன பண்ணுறீங்க, உக்காந்து ஊதுவத்தி கொளுத்தி வச்சுக்கிங்க. இந்த செடி எங்கே வேணாலும் வைக்கலாம். ஆனால் நம்ம வீட்டுக்கு காம்பவுண்டுக்கு வெளியிலலாம் போகக்கூடாது, வீட்டுக்குள்ளே இருக்கலாம். இல்லை வீட்டுக்கு வாசப்படி இருக்குது அங்கே வைக்கலாம், இல்லை மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். ஆனால் வந்து நம்ம மண்ணை தாண்டி வெளியில் வைக்கக்கூடாது. நம்ம வீடு மண் இருக்குது இல்லையா, நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, நம்ம மண், அந்த மண் நீங்கள் இருக்கிற பிளாட்டோட மண்ணில் தான் இதை வச்சு வழிபாடு செய்யணும். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அது என்ன பண்ணுறீங்க, போகும்போது வேலைக்கு வெளியில் போகிறீங்க, அந்த போகும்போது எந்த காரியமாக போகிறீங்களோ இந்த செடியை தொட்டு நல்லா கண்ணை மூடிக்கின்னு வேண்டி, நான் போகிற வேலை எனக்கு வந்து எனக்கு சாதகமாக இருக்கணும், எனக்கு வந்து இந்த வேலை வந்து நான் நினச்ச மாரி நடத்தி கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வேலை வந்து எந்த வேலையாக போகிறீங்களோ, எந்த காரியமாக போகிறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு இதை நடத்தி கொடுக்கும். எப்படின்னா வச்சு நம்ம தொட்டு கும்பிட்டு போகிறோம் இல்லையா, போய் இது மொதல் ஐட்டம் போயிட்டு நீங்கள் அது கிடைச்சா பார்க்கலாம். 3 ஐட்டம் வந்து இதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு 3 ஐட்டம் தொட்டு கும்பிட்டு போய் மூணாவது ஐட்டம் வேலை கிடைச்சவங்களும் இருக்கிறாங்க. இல்லை எந்த வேலையை போகிறாங்களோ அந்த வேலையும் உங்களுக்கு தடை இல்லாத கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, ஒரு பொருள்னால் ஒரு ஏதாச்சும் உங்களுக்கு தேவையான பொருள் பெருசாக ஒரு அமௌண்ட்டில் வாங்க போகிறீங்க. அந்த பொருள் வாங்க போகிறீங்கன்னா இந்த பொருள் நான் வாங்குற பொருள் அது எந்த பொருளாக இருந்தாலும் அது உங்களுக்கு தெரிஞ்சது, நீங்கள் என்ன வாங்க போகிறீங்களோ அது உங்களுக்கு சம்மந்தப்பட்டது. நீங்கள் அந்த பொருள் வாங்க போகிறீங்களா, அது வந்து நம்மளுக்கு சாதகமாக கிடைக்கணும், அடுத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடாது, நம்மளுக்கு கிடைக்கணும், அது வந்து விலை கம்மியானத்தில் கிடைக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கின்னு போனீங்கன்னா, இந்த செடியை தொட்டு நல்லா வேண்டிக்கின்னு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாங்க போகிற பொருள், அது எந்த பொருள் வாங்குறீங்களோ அந்த பொருள் வந்து உங்களுக்கு வந்து விலை கம்மியானத்தில் கிடைக்கும், ரேட்டு அதிகமானத்தில் போகாது, உங்களுக்கு ஈஸியாக வாங்குற மாதிரி கிடைக்கும். அப்புறம் வந்து கணவன் மனைவி சண்டை சச்சரவாக இருக்கிறாங்க இல்லையா, கணவன் மனைவி சண்டை போடணும், எந்த நேரமும் சண்டை போட்டுன்னு சண்டை சண்டை எப்பயுமே ஒரு நிம்மதி இல்லாத இருப்பாங்க வீட்டில், எந்த நேரமும் சண்டை போட்டுக்கின்னு நான் எப்போ பார்த்தாலும் இப்போ அந்த பிரச்சனை வந்துனே இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே, ஏதாச்சும் ஒன்றுத்தில் இது சண்டை வந்துனே இருக்கும். அது போல் இருந்தாலும் இந்த செடியை தொட்டு நல்லா வேண்டிக்கின்னு, என் மனைவி வந்து எந்த நேரமும் சண்டை போட்டுனே இருக்கிறாங்க இருக்கிற மாரியாக இருந்தாலும் அவங்களும் வேண்டிக்கலாம், கணவர் வேண்டிக்கலாம் செடியை தொட்டு, இல்லை மனைவியும் வேண்டிக்கலாம். இது போல் எங்கள் கணவர் இது போல் சண்டை சாடிமாக இருக்கிறாரு, என்கிட்ட பேச மாட்டார், எந்த நேரமும் ஒரு மாதிரி பேசுகிறாரு நீங்கள் இதை செடியை தொட்டு வேண்டினீங்கன்னா இந்த செடி வந்து உள்வாங்கி வச்சுக்கும். உங்களை குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு இல்லாத அளவுக்கு இந்த செடி உங்களுக்கு ஒரு வழியை காமிச்சு விடும், நல்லா ஒத்துமையாக இருக்கிற அளவுக்கு இப்போ காட்டும். ஆனால் வந்து ஒரு பெருசாக ஏதாவது ஒரு நம்ம ஒரு காரியம் நிறைவேறணும், ஒரு நீங்கள் ஒரு பெரிய பொருள் வாங்க போகிறீங்க, வெளியில் ஏதாச்சும் நீங்கள் வாங்க போகிறீங்களா, அந்த பொருள் வாங்கிறதுக்கு கொஞ்ச நாள் இருக்குது, நம்ம இப்போ வாங்குகிறோம் நினைக்கிறோம், ஆனால் வாங்க முடியல. இந்த பொருள் வாங்கலாம்னு நினைக்கிறோம், நம்மளால் வாங்க முடியல. அது எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்சது, இதை வாங்க போகிறோம், ஆனால் வாங்க முடியல, தள்ளி தள்ளின்னு போகுது. மண்ணாக இருந்தாலும் இல்லை எந்த வாகனமாக, காரு, இது வண்டி, இது போல் எந்த பொருள் வாங்கினாலும், இல்லை ஒரு வீடு வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு மண் வாங்க போகிறீங்க, அது நம்ம வாங்க முடியல, நம்ம எப்போ போய் வாங்க போனாலும் தடையாகி தள்ளி தள்ளி போகுதுன்னா இந்த செடியை தொட்டு தொட்டு வேண்டணும். நீங்கள் வேண்டனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தடைப்பட்ட காரியம், நீங்கள் எந்த காரியமாக நீங்கள் தடையாக நின்று போகுது, அப்பப்போ ஒரு பொருள் வாங்க போகிறீங்க தடையாக நிற்கிதா, அது வந்து இது சரி பண்ணும். இதை வந்து வேண்டும் போது 48 நாள் வேண்டணும். நீங்கள் எந்த பொருள் வாங்க போகிறீங்களோ அது தடையை நீங்கணும். எனக்கு வந்து அது அந்த பொருள் சீக்கிரம் கிடைக்கணும், நான் அதை வாங்கிறது வந்து எனக்கு வந்து எந்த ஒரு எதிர் ஆளி வந்து வாங்கக்கூடாது, எனக்கு வந்து ஒரு பிரச்சனை எதுவும் வரக்கூடாது, அதை நான் வாங்கும்போது அந்த பொருள் வாங்கும்போது எனக்கு மன நிறைவோடு வாங்கணும், சண்டை சச்சரவு இல்லாத வாங்கணும்னு நல்லா வேண்டிக்கிங்க. 48 நாள் தொட்டு தொட்டு வேண்டிக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சி வாங்குகிற பொருள் உங்களுக்கு வந்து கை கூடும், கை கூடி வரும். நீங்கள் வாங்குறதுக்கு வழியை உருவாக்கி கொடுக்கும். இந்த மூலிகை வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இது அந்த காலத்தில் வந்து பெரியவங்களாம் வந்து அந்த காலத்தில் எங்கள் கிராமத்திலே நாங்கள் இருக்கிற ஏரியாவிலே இது போல் செடி வந்து எங்கள் பக்கத்தில் கழனி காட்டு ஓரத்தெல்லாம் இருக்கும். பெரியவங்களாம் வந்து இந்த செடியை வச்சு இது போல் செய்வாங்க. நாங்கள் எதுக்காக செய்கிறாங்கன்னு நினைப்போம். கடைசியாக அவங்களாம் வந்து இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும்போது இதெல்லாம் கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த செடியை வச்சு ஏகப்பட்ட பரிகாரம் செய்யலாம், பணம் சேர்றதுக்கும் செய்யலாம், கணவன் மனைவி பிரிஞ்சதுக்கும் செய்யலாம், எல்லாத்துக்கும் செய்யலாம்னு சொல்லுவாங்க. நான் எதுக்கோ ஒரு அப்போல்லாம் வந்து எனக்கு இந்த இதெல்லாம் பற்றி இதெல்லாம் தெரியாத போது வந்து நான் அப்போ அசால்ட்டாக இருந்துட்டேன். இப்போ கிடைச்ச தகவல் இது இப்போ கிடைச்சி சரி நானே யோசனை பண்ணி இதை மக்களுக்கு சொல்லணும்னு இதை எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து நான் சொன்ன மாரி இந்த செடியை எடுத்தாந்து வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். ஆனால் வந்து செய்யறது வந்து இந்த செடியை வைக்கும்போது பௌர்ணமி அன்றைக்கி தான் எடுத்துன்னு வந்து வைக்கணும். வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். உங்களால் முடிஞ்சால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. செஞ்சீங்கன்னா கொஞ்சம் மெனக்கிட்டு செய்யணும். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.